போமா போமா போமா, அண்ணனை கூப்பிட்டு போ. போமா, வாங்க போ, வாங்க, வாங்க. அக்காவை காணோம், அக்காவை காணோம்.
போச்சு.
அக்கா, ஓ ஓ ஓ, வரியா என்ன இப்ப?
பிரசாந்த் கூட்டு போலையா? பெல்ட் போடலையா? அப்பா மேலே ஏறிட்டான், இறங்கிட்டான். அங்க பாரு.
சரி சரி சரிம்மா சரிம்மா சரி. அண்ணனை கூப்பிடு, அண்ணன் வரணும். அண்ணன் தான் வாக்கிங் கூட்டிட்டு போகணும்.
சரி போலையா பிரசாத்? கூட்டு போலையா?
John போமா.
போயிட்டு வாங்க. பெல்ட் போடுங்க, பெல்ட் போடுங்க.
பெல்ட் போடு, பெல்ட் போடு, பெல்ட்.
செயின் பாரு பாரு, எப்படி கடிக்கிறான் பாரு.
எவ்வளவு கோவம் வருது.
பப்பிக்கு கோவம் வருது.
வர்றேன் வர்றேன்ட்டு வர மாட்டேங்கிற நீ, இப்ப வர்றியா என்ன மரியாதையா அப்படின்னு கொலைக்கிறான். ஆ சரிம்மா, ஆ சரி சரி சரிம்மா சரி.
கூட்டு போவியாண்டா?
அண்ணன்.
சரி, ஐயம்மா, ஏன்டா இப்படி?
அண்ணனை கூப்பிடு. அண்ணனை கூப்பிடு.
என் அண்ணன் ஃபோன் பார்த்துட்டு இருக்கான் பாரு. ம், போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. சரி, நீங்க ரெண்டு பேரா போயிட்டு வாங்க.
அவ்வளவுதான்.
உன் செயினை அவன் பிடிச்சிக்கிட்டும், அவன் செயினை நீ பிடிச்சிக்கோ. ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க, எங்கேயும் போயிடாம.
கோவம் வருது பப்பிக்கு. என்ன ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
அங்க பாரு.
ஆ, சரி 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 சரி.
அவன் கொஞ்சிறான் நான் உன்னைய.
கொஞ்சிடக்கூடாது. சரிம்மா சரி சரி சரி.
அச்சோப்பா, என்னை கொஞ்சிடடா நான்.
அண்ணனை கூப்பிடு, அண்ணனை கூப்பிடு.
ம், டாட்டா, போயிட்டு வாங்க. இவர் ஏறிட்டாரு, சின்னவர் மேலே ஏறிட்டாரு.
மைனருக்கு பயம் போயிருக்குன்னு.
ஆமா, சாயங்காலம் வரைக்கும் நல்லா தான் இருந்தான். சாயங்காலம் வரைக்கும் நல்லா தான் இருந்தான். எதுக்கு பயந்தான்னு தெரியல.
சரி வாங்க. ஆ சரி சரி. சரி சரி.
Puppy பார்க்கறத பாரு. ஐயோ பாவம், அங்கேயும் இங்கேயும் ஏற இறங்குமா இருக்கான் பிரசாத். கூட்டு போய் போ பிரியா, பெல்ட் போடுமா.
போடுங்க.
யாருக்கு பெல்ட் போடணும்? Puppy?
சின்னவனுக்கு. ஆ, பப்பிக்கு போட்டுதான் இருக்கு, இவனுக்கு.
வாங்க.
ஆ, போங்க, பெல்ட் போடுங்க.
பெல்ட் போடுமா?
அவனுக்கு பப்பியை கடிக்க கடிக்க போறான்.
வா.
இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா.
இப்போ மட்டும் அமைதியா உட்கார்ந்திருக்கான் John.
தெரியல.
ஆ?
இந்த அப்ப வெளிய போனதுக்கு அப்புறம் கத்துவான் பாருங்க.
இல்ல, பிரசாத் கூட்டு போனா அமைதியா இருக்கான், நான் கூட்டு போனாதான் கத்துறான்.
ஆமா, அது எப்பவுமே பிரசாத் கூப்பிட்டு போனா நான் பிடிச்சி வெளியே உட்கார வச்சிருப்பேன்ல, அதனால அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, சரி இவங்க வரமாட்டாங்க அப்படின்ட்டு.
ம்.
நீங்கன்னா எப்பவா தானே கூட்டு போறீங்க?
அது இல்ல அம்மா.
அவனை மட்டும் கூட்டிட்டு போறீங்க.
அது செல்லம்.
ஆ, சரி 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 சரி, போவோம் போவோம் போவோம், உடனே வரட்டும்.
டேய், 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 இருடா, இப்பதானே சொன்னேன் நீ நல்ல பிள்ளைன்னு.
ஆ சரி, இப்ப அவனுக்கு வெளியே உட்கார வைக்கணுமா? கதவை திறந்து.
அப்படி இல்லை, நான் கூட்டு போனா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இவனுக்கு தான் கொடுக்கணும்னு நினைப்பான் என்னைய.
நீங்க திரும்ப இவனை கூட்டு போயிட்டு வந்துட்டு மறுபடியும் பப்பியை கூட்டு போனாலும் குலைக்கதான் செய்வான்.
அந்நேரம் கத்துவான். ஆமா, அப்பவும் கத்ததான் செய்வான். நான்
நானும் வருவேன், நீங்க வெளியே போனாலே நானும் வருவேன்.
நான் பப்பியை கூட்டிட்டு எங்கேயும் போயிடக்கூடாது, உடனே இவனுக்கு மூக்கு வேர்த்துரும். என்னடா, அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் அவனை கூட்டு போறது. என்னை அன்னைக்கு என்ன ஓட்டம் ஓட விட்டான்.
நான் சொன்னேன் இத்தனைக்கும் புடிச்சுக்கோங்க, ஓடிடுவான், ஒழுங்கா பிடிச்சுக்கோங்கன்னு சொல்லி தான் உங்க கையில நான் செயினை கொடுத்தேன். நீங்க பிடிக்காம வீடியோக்கு பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அது யாரு தப்பு? உங்களை எல்லாம் சும்மா விட்டுருக்க கூடாது, ரெண்டு பேரும் கடிச்சு வச்சிருக்கணும் John.
யார் இவனா என்னை கடிப்பான்? இவன் ஒரு புள்ள பூச்சி, நீ புள்ள பூச்சி.
கதவை உமா உமா. ஆ சரி சரி சரி, வா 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 வா, சரி சரி, வா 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 வா. திறப்பம்மா, கதவை திறப்பம்மா.
தர தர தர, கதவு தர.
கதவை வர மாட்டேங்கி.
நீ தர, பப்பினா திறப்பான், Puppy திறப்பான் கையை விட்டு. கதவையே பார்க்கறான் அவன்.
வர மாட்டேங்குதா? இங்க இப்படி வெளியே வந்து உட்காந்துடணும்.
ம்.
இப்படி வந்து உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்கணும்.
அன்னைக்கு நான் கூட்டு போனப்ப இவன் கத்திக்கிட்டே இருந்தாலும் அங்க வரைக்கும் கேட்டுச்சு, இந்த கடைசி வரைக்கும் கேட்டுச்சு. வண்டியிலே அடிச்சு விடுறத பாரு.
பிரசாத்தும் பப்பியும் வர்ற வரைக்கும் அவனுக்கு இங்க உட்காந்து வேடிக்கை பார்க்கணும்.
அப்படியாடா?
ஆமா, உள்ள உட்காரக்கூடாது, இங்கதான் உட்காரணும். இங்க உட்கார்ந்தா நாங்க குலைக்க மாட்டோம்.
ம். சவுண்டு பாரு, நாய் சவுண்டு எப்படி கேக்குது, தெரு நாய் சவுண்டு. அப்படியே சிங்கக்குட்டி மாதிரி நிப்பான்.
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை.
அப்படியாடா?
ஆமா.
அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் இல்லையா? நீ என்னடா அப்படி பாக்குற?
ஐயோ யப்பா, ஏன் எப்ப பார்த்தாலும் ஊழட்டிட்டே இருக்கு? ஆ?
செயின் போட்டுருக்குன்ற தைரியம்.
ஆமா, வேற என்ன? போனதுக்கு அப்புறமும் கத்துறான் பாரு.
சரி, இருக்கிற நாய் சே, சே, சே. இருக்கிற கூட்டத்தை எல்லாம் எழுப்பி விட்டுறாத, பேசாம இரு. அப்புறம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க எல்லாரும். தெளிவான் தன்னால நிக்க மாட்டான் ஒரு இடத்துல.
போச்சு, வண்டி எடுத்து உள்ள வைக்க போறாங்க அப்பா. ம், விட்டுறணும், அப்படியே விட்டுறணும், ஓடணும், தத்தக்கா புத்தக்கான்னு ஓடணும்.
அப்படின்னா விட்டுறலாம், விடுறது பிரச்சனை இல்ல. வரும்போது கடி வாங்கிட்டு வந்து செலவு இழுத்து வச்சிருவான். Puppy மாதிரி சண்டை போட தெரிஞ்சா பரவாயில்ல, இது அப்படி கிடையாது.
படுத்துருவான் அப்படியே.
காண்டு இருந்து சரண்டர் ஆயிரும் இது, என்னைய கடிச்சுக்கோ அப்படின்ட்டு.
எல்லாம் நாலு சேர்ந்து நாலு நாய் வந்தா போதும், நாலு பக்கம் பிச்சு எடுத்துரும் இவனை. என்னடா, ஐயோ பாவம்.
அம்மா.
போனவங்கள இன்னும் ஆளை காணோம், வரட்டும்.
சரி, வா.
எதுக்குடா திடீர்னு கத்துற?
இவ நேரம் முடியாம கிடந்த மாதிரி கிடந்துட்டு இப்ப
நம்ம கூட பயந்தோம்ல, என்ன ரொம்ப டல்லா இருக்கான்னு.
எவ்வளவு நேரம் நான் பக்கத்துல போய் உட்காந்து உட்காந்து என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு தடவி கொடுத்தா.
சாயங்காலம் வரைக்கும் நல்லா ஆக்டிவா தான் இருந்தான். சாயங்காலத்துக்கு அப்புறம் தான் டல் ஆயிட்டான்.
கட்டிலுக்கடியில போய் உட்கார்ந்தான், எதுக்குன்னு தெரியல, வெளியவே வரல.
ஐயோ, ஐயோ.
ஆ, சரி.
கத்திக்கிறத பாரு, கத்திக்கிறத.
யாரிப்பா?
போச்சு, என்னடா சத்தம்? ஏதோ சவுண்டு கேக்குது. சரி, ஆ உட்காரணும் அப்படித்தானா? போனவங்கள இன்னும் போகணும், எவ்வளோ நேரம் ஆச்சு, வரட்டும்.
என்னடா பண்ற?
இந்த தூரத்துல கூட காணும்.
வேண்டாம் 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 வேண்டாம், பயப்படுறான், வேண்டாம்.
சரி, டாட்டா, நான் போறேன்.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
டாடா, நான் போறேன். நான் இந்த பக்கம் போறேன். John டாடா. ஏ, அங்க விடாதம்மா, ஓரத்துல எல்லாம் விடாத.
வா, இங்க உட்காரு மரியாதையா, அண்ணே வர வரைக்கும்.
ஜானு டாடா, நான் போறேன், டாடா.
டாட்டா தெரியுதா?
தெரியாது எனக்கு முன்னாடி.
இருடா, இருடா, எங்கடா இழுத்துட்டு ஓடுற? பேசாம இருங்க, பிச்சுக்கிட்டு ஓடுறான். வா வா, ஒடியா ஒடியா, நம்ம வீட்டுல உட்காருவோம் வா.
கொஞ்சம் வண்டி வருது.
வா, ஒடியா.
அவனுக்கு இப்ப ரொம்ப தூரம் போகணும்.
போலாம், அண்ணே வரட்டும். வா உட்காரு.
அவங்க போயிட்டு வர எப்படியும் குறைஞ்சது 15 நிமிஷம் ஆகும்.
10ல இருந்து 15.
அதான் 15 நிமிஷம் ஆகும்.
வரணும்.
இன்னும் வரலை.
Puppy வந்தாச்சு. இப்ப எப்படி இழுத்துட்டு ஓடுவான் பாருங்க John.
Puppy வந்தாச்சு, Puppy வந்தாச்சு. இந்த
Puppy வந்துட்டியா? Puppy வந்துட்டியா?
வந்துட்டாங்கப்பா. இன்னும் அடுத்து இவங்க
இழுத்துட்டு ஓடுவான் பாருங்க.
நிக்கிறான் பேசாம, வண்டி வருதுன்னா.
இந்த
எப்படி இழுத்துட்டு போறான் பாரு.
ஆமா, Puppy கூட நம்ம இழுப்புக்கு வருவான். அவன் ஆஹா, என் இழுப்புக்கு தான் நீ வரணும். நான் இந்த பக்கம் போறேன்னா நீ அங்கெல்லாம் வந்துதான் ஆகணும். தர தர தரன்னு இழுத்துட்டு போறது.
இப்படி போறான், அப்படி போறான். அவன் பாட்டுக்கு எங்கெங்கயோ இழுத்துட்டு போவான். சரி, போயிட்டு வரட்டும்.